திரு நான் பார்த்த சாரதி நாப்பா அவர்கள் எழுதிய கூபே ஒரு குடும்ப சிறுகதை குடும்ப சிறுகதைன்னு மட்டும் சொல்ல முடியாது ஒரு சமூக விழிப்புணர்வு சிறுகதைன்னு கூட சொல்லலாம் ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் ஒரு அரசு எப்படி செயல்பட்டு இருக்கு அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மந்திரிகள் எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் வந்து எப்படி செயல்படுறாங்க அதிகாரிகள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்பட்டமா ஒரு சிறுகதை மூலமா சொல்ல முடியுமா அப்படின்னா நாப்பா அவர்கள் இந்த கூபி சிறுகதை மூலமா ரொம்ப அழகா அற்புதமா சொல்லியிருக்காரு கேட்கலாமா கூபி அத்தியாயம் ஒன்று மந்திரி தம்முடைய தனி உதவியாளரை கூப்பிட்டு மிகவும் அக்கறையாக விசாரித்தார் முதல் வகுப்பில் கூபே கம்பார்ட்மெண்ட் கிடைத்தால்தான் இன்று ரயிலில் பயணம் செய்ய முடியும் இல்லையானால் ரயில் பயணத்தை கேன்சல் செய்துவிட்டு பிளைட்டில் டிக்கெட் வாங்குங்கள் என்று கூறினார் கண்டிப்பாக ஊபே கிடைத்துவிடும் சார் எப்படியும் எமர்ஜென்சி கோட்டா ரிலீஸ் செய்ய போகிறார்கள் இன்னைக்கு கூபேக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் என்கிறார்கள் ஆனாலும் நமக்கு உறுதியாக கிடைத்துவிடும் விடும் ஊபே கிடைக்காவிட்டால் பிரயாணமே இல்லை ஞாபகம் இருக்கட்டும் என்று எச்சரித்தார் மந்திரி கவலையே வேண்டாம் சார் பிரயாணிட்டு இருக்கு நமக்கு கட்டாயம் கிடைச்சிரும் அவசரமாக பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட ஃபைல் எல்லாம் கட்டி வச்சிருக்கேன் எல்லாமே அவசரம் பொது முதல் வகுப்பு பெட்டியில வச்சுக்கிட்டு ஃபைல் பார்க்க முடியாது ஊபேன்னா தூக்க வர வர உங்க உதவியோட ஃபைல்ஸ் எல்லாத்தையும் டிஸ்போஸ் செஞ்சிட முடியும் அதுக்கு தான் நீங்க வற்புறுத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை சார் பெண்டிங் பேப்பர்ஸ் எல்லாம் டிஸ்போஸ் ஆக வேண்டி இருக்குங்கிறதுல எனக்கும் அக்கறை இருக்கு சார் சிரமமா இருந்தா நானே ரயில்வே டிவிஷனல் ஆஃபீஸருக்கோ சூப்பரண்டுக்கோ ஃபோன் செஞ்சு பார்க்கட்டுமா ஏற்கனவே உங்க பேரை சொல்லி அவங்களுக்கு எல்லாம் நானே டெலிபோன் செஞ்சாச்சு சார் அப்ப சீஃப் செக்ரட்டரி மூலமாகவும் சொல்லலாமே அவரும் பிரஷர் கொடுத்துருக்காரு சார் சுலபமாக காலையில பிளேன்ல போயிடலாம் ஓவர் நைட் ஜேர்னி எல்லாம் நான் ரயிலேயே வச்சுக்கிறதுக்கு ஒரே காரணம் பெண்டிங் ஃபைல்ஸ் எல்லாம் டிஸ்போஸ் செய்யலாங்கிறது தான் வீடுனாலும் செக்ரட்டரியட்னாலும் பார்க்க வர்றவங்க கூட்டம் அப்படியே மொய்க்குது தினமும் ஏகப்பட்ட கூட்டம் வருது ஒருவேளை நடக்கிறது இல்ல பிளைட்ல ஃபைல் பார்க்க முடியாது பாருங்க உதவியாளருக்கு மந்திரியின் சுபாவம் நன்கு தெரியும் முக்கியமான ஃபைல்களும் பெண்டிங் பேப்பர்களும் ரயில் பயணத்தின் போதுதான் தீர்மானமாகும் பயணத்திற்கு எப்படியும் கூபே கம்பார்ட்மெண்ட் ஏற்பாடு செய்தாக வேண்டும் இல்லாவிட்டால் தொலைந்தார் மந்திரி எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்து விடுவார் ரயிலில் பயணம் செய்ய நேரும்போது போது கூபையை மட்டும் அவரால் தியாகம் செய்யவே முடியாது தியாகம் செய்ய விரும்பவும் மாட்டார் ஆனால் அன்றோ எக்கச்சக்கமான நிலைமை கவர்மெண்ட் கோட்டா ஏறக்குறைய திருந்து போய்விட்டிருந்தது அவரது அந்தஸ்தில் உள்ள வேறுபல பிரமுகர்களும் இணைத்த பெட்டிகள் ஒன்றோ இரண்டோ தான் இருந்தன பூபே அலாட் ஆகவில்லை என்றால் ரயில்வே பிளாட்பாரத்திலேயே இறைந்து கூப்பாடு போட்டுவிட்டு பயணத்தை ரத்து செய்து வீடு திரும்பவும் அவர் தயங்க மாட்டார் என்பது பிஏவுக்கும் செக்யூரிட்டி அதிகாரிக்கும் நன்கு தெரியும் பல முறை அப்படித்தான் நடந்திருக்கிறது முன்பு எப்போதோ ஒரு முறை கோபத்தில் கூபேவுக்கு ஏற்பாடு செய்ய தவறிய ஒரு உதவியாளரை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார் அவர் அவருடைய முன்கோபமும் ஆத்திரமும் பிரசித்தி பெற்றவை தமது அதிகார வரம்புக்கு அப்பால் இருப்பவர்கள் என்று கூட பார்க்காமல் ரயில்வே காரர்களை கூட வாட்டி எடுத்து விடுவார் அவர் கோபத்தில் கண்மண் தெரியாதவருக்கு அத்தியாயம் இரண்டு மாலை ஏழைகால் மணிக்கு ரயில் புறப்படுகிறது என்றால் ஆறரை மணிக்கு மந்திரியின் உதவியாளரும் செக்யூரிட்டி அலுவலரும் ஸ்டேஷனுக்கு வந்து விட்டார்கள் அடங்கிய அரசாங்க பெட்டிகளும் வந்துவிட்டன மந்திரி ஏதோ ஒரு திறப்பு விழாவுக்கு போயிருந்தார் விழாவை முடித்து கொண்டு அங்கிருந்தே நேராக ரயில் புறப்படுகிற நேரத்திற்கு ஸ்டேஷனுக்கு வந்து விடுவதாக ஏற்பாடு ஆனால் அன்று மிகவும் சோதனையாகி விட்டது பி எக்கும் செக்யூரிட்டி அலுவலருக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை அந்த ரயிலின் பதினேழு பெட்டிகளுமாக நாளைந்து முதல் வகுப்பு போகிகள் தான் இருந்தன அதில் மூன்றே மூன்று கூபைகள் தான் உண்டு ஒரு கூபே மத்திய உதவி மந்திரி ஒருவருக்கு அலாட் ஆகி இருந்தது அதை ஒன்றும் செய்ய முடியாது மற்றொரு கூபே ரயில்வே போர்டில் மிகவும் செல்வாக்குள்ள உறுப்பினர் ஒருவருக்கு ஆகி இருந்தது மூன்றாவது கூபே தான் தனியாருக்கு ஆகி இருந்தது அன்றுதான் திருமணம் முடிந்து தேனிலவுக்கு வெளியூர் புறப்படும் புதுமண தம்பதிகளுக்காக அந்த கூபை ஏற்பாடாகி இருந்தது ரயில் புறப்பட இருபது நிமிஷம் தான் இருந்தது அந்த புதுமண தம்பதிகள் கூபையில் வந்து அமர்ந்தும் விட்டார்கள் இன்னும் மந்திரி வரவில்லை பிஏவும் அதிகாரியும் காத்திருந்தனர் மந்திரிக்காக ஏதாவது இருந்தால் புதுமண தம்பதிகள் வந்து அமர்ந்திருக்கும் இந்த மூன்றாவது கூபையை தான் மாற்ற வேண்டியிருக்கும் என்றும் மத்திய உதவி மந்திரி ரயில்வே போர்டு அங்கத்தினர் ஆகியோருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் கூபையை எதுவும் செய்ய முடியாது என்றும் ரயில்வேக்காரர்கள் கையை விரித்து விட்டார்கள் புதுமண தம்பதிகளுக்கு வழி அனுப்ப வந்தவர்கள் போட்ட ரோஜா மாலைகள் கூபையை நிரப்பிக் கொண்டிருந்தன பிளாட்பாரத்தின் அந்த பகுதியெல்லாம் ரோஜா இதழ்கள் சிதறிவிட்டன ஒரே கூட்ட உற்சாக சிரிப்புகள் ஜோக்குகள் அவர்களை எப்படி டிஸ்டர்ப் செய்வதென்று தெரியாமல் ரயில்வே அதிகாரிகள் தயங்கினர் இந்த மந்திரிகளால எப்பவுமே தொந்தரவு தான் சார் கடைசி நிமிஷத்துல வந்து கழு அறுப்பாங்க என்று துணிந்து சொன்னார் ஒரு ரயில்வே அதிகாரி அந்த புதுமண தம்பதிகளை அவர்களை வழி அனுப்ப வந்திருக்கும் உறவினர்களிடமும் வாங்கி கட்டி கொள்ள வேண்டியிருக்குமே என்று ரயில்வே அதிகாரிகள் கொஞ்சம் பயந்தார்கள் பூபே ஏற்பாடு செய்யவில்லை என்றால் மந்திரி என்னை தொலைத்து விடுவார் என்றார் பி ஏ பயத்துடன் உடனே அந்த புதுமண தம்பதிகளிடம் போய் அவர்களுக்கு கூபை கிடையாது என்றும் முதல் வகுப்பில் இரண்டு லோயர் பெர்த்துகள் தான் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டது அவர்கள் தங்களுக்கு ரிசர்வ் ஆகி இருப்பதை சொல்லி இறைந்தார்கள் வெளியே வழி அனுப்ப வந்திருந்த உறவினர்களும் கூப்பாடு போட்டார்கள் என்னை அது ரிசர்வ் ஆகி சாட்டல கூட பேர் போட்ட அப்புறம் இடத்த தட்டி பறிக்கிறாங்களே மந்திரினா என்ன ரொம்ப முளைச்சிருக்கு நாங்க சொந்த காசுல செலவழிச்சு பிரயாணம் செய்யறோம் மந்திரியை போல அரசாங்க செலவுல பிரயாணம் பண்ணல மந்திரிக்கு ஒரு நியாயம் ஜனங்களுக்கு ஒரு பதவியில் இருப்பவர்களுக்கே உரிய சுறுசுறுப்புடன் உடனே சுற்றி நடப்பதை புரிந்து கொண்டு விட்டார் மந்திரி பி அருகில் வந்து காதோடு அந்த நிலைமையை விவரித்தார் ஒன்றுமே செய்ய முடியாதபடி ஒரு கையாலாகாத நிலை உருவாகும் போது அதையே ஒரு தியாகமாக மாற்றி காண்பித்துவிடும் தேர்ந்த அரசியல்வாதியின் சாமர்த்தியத்தை கையாண்டு விரைந்து செயல்பட்டார் அத்தியாயம் போட்டிருந்த அவர்கள் வழங்கியிருந்த இரண்டு ஆப்பிள்களும் கைவசம் இருந்தன கூடவே வந்திருந்த இரண்டொரு பத்திரிகை நிருபர்களும் புகைப்படக்காரர்களும் இருந்தார்கள் மந்திரி திடீரென்று ஒரு ஸ்டன்ட் அடித்தார் பூபே கம்பார்ட்மெண்டில் நுழைந்து சந்தன மாலைகளை அந்த ஊர் பேர் தெரியாத பொது மணமக்களிடம் கொடுத்து தம்பதிகளை மாலை மாற்றிக்கொள்ள செய்தார் இருவரிடமும் தன் கைவசம் இருந்த ஆப்பிள் பழங்களை கொடுத்து வாழ்த்தினார் உடனிருந்த புகைப்படம் எடுத்துக்கொள்ள முடிந்தது உங்களை போன்ற மணமக்களுக்கு இடையூறாக நான் வர விரும்பவில்லை என் பயணத்தை நான் உங்களுக்காகவே ரத்து செய்கிறேன் இந்த கூபையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் முப்பது வருடங்களுக்கு முன் திருமணமான முதல் இரவிலேயே ரயிலில் இடவசதி கிடைக்காத காரணத்தால் நானும் என் இளம் மனைவியும் மூன்றாம் வகுப்பு பெட்டியில் பாத்ரூம் ஓரமாக ஒண்டி ஒதுங்கி ஒதுங்கி பயணம் செய்த அந்த கொடுமையான அனுபவத்தை நான் இன்னும் மறந்து விடவில்லை அப்படி ஒரு துயரம் உங்களுக்கு இன்று நேர நான் காரணமாகி கூடாது நீங்கள் மகிழ்ச்சியாக தேனிலவுக்கு சென்று வாருங்கள் என்று கண்களில் நீர் பணிக்க கூறினார் மந்திரி ரயில் கம்பார்ட்மெண்டின் உள்ளே வெளியே கூடியிருந்த அனைவரும் ஒரு நிமிஷம் அப்படியே உருகி போய்விட்டார்கள் கையில் இருந்து தவறி கீழே விழுந்துவிட்ட ஆப்பிளை எடுக்க மணமக்கள் இருவரும் ஒரே சமயத்தில் குனியவும் விழுந்த ஆப்பிள் மந்திரியின் காலடிக்கு ஓடி உருளவும் சரியாக இருந்தது மணமக்கள் மந்திரியின் காலில் விழுந்து வணங்குவது போல் தோன்றிய அந்த காட்சியை புகைப்பட நிபுணர் கச்சிதமாக படம் பிடித்துக் கொண்டார் மறுநாள் காலை பத்திரிகைகளில் எல்லாம் மந்திரியின் தியாகம் முதல் பக்க தலைப்பு செய்தியாகிவிட்டது தடபுடல் பட்டது மந்திரியின் தியாகம் பெருந்தன்மையோடு தமக்கு ஒதுக்கப்பட்ட கூபி கம்பார்ட்மெண்ட்டை தேனிலவு செல்லும் புதுவன தம்பதிகளுக்கு விட்டு கொடுத்து வீடு திரும்பினார் மணமக்கள் ஆசி கோரி அமைச்சரை காலில் விழுந்து வணங்கினர் முப்பது வருடங்களுக்கு முன்பு தமது சொந்த தேனிலவு பயணத்தில் ஏற்பட்ட சிரமத்தை நினைத்து அமைச்சர் கண்ணீர் சிந்தினார் என்பது போல புகைப்படங்களுடன் தலைப்புச் செய்திகள் வெளியாகி இருந்தன கீழே விழுந்த ஆப்பிளை எடுக்க மணமக்கள் குடிந்தது தாளில் விழுந்து வணங்கிய படமாக பிரசுரிக்கப்பட்டிருந்தது உண்மையில் புதுமண தம்பதிகளுக்கென்று ஒதுக்கப்பட்டிருந்த கூபையை தட்டி பறிக்க மந்திரி முயன்றதும் அது பழிக்காத போது வேறு வழி இல்லாமல் தியாகியாகியதையும் பற்றி ஒரு பத்திரிகை கூட மூச்சு விடவில்லை புதுமண தம்பதிகளுக்கும் அவர்களை வழி அனுப்ப வந்தவர்களுக்கும் கூட உண்மை மறந்து போய் மந்திரி தியாகம் செய்தது போலத்தான் நினைவிருந்தது பிஏ செக்யூரிட்டி அலுவலர் ரயில்வே ஆட்கள் எல்லோருமே அமைச்சரின் சமயோத திறமையை வியந்து பிரமித்து போய்விட்டார்கள் இரண்டு மூன்று தினங்களுக்கு பிறகு ஒரு நாள் மாலை வேளையில் மந்திரி தம் வீட்டில் ஓய்வாக இருந்தபோது அவருக்கு காஃபி ஆற்றி கொடுத்து கொண்டே அவருடைய மனைவி அவரிடம் கேட்டாள் ஏங்க இது என்ன சுத்த பச்சை பொய்யா இருக்கு நம்ம கல்யாணம் நடந்த இழுப்ப மரத்து பட்டியல ரயிலே கிடையாது கல்யாணம் முடிஞ்சு அங்கிருந்து கிளம்புறப்ப கூட நாம ரெண்டு பேரும் மாட்டு வண்டியில உங்க கிராமமான போனோம் என்னமோ ரயிலு பாட்டுக்கு அடிச்சு விட்டுருக்கீங்களே சரி சரி உன்னை யாரும் இப்போ வாயை வச்சுக்கிட்டு சும்மா கடை என்று கடுமையாக இறைந்து அவளை கோபித்துக் கொண்டார் மந்திரி நான் பார்த்த சாரதி அவர்கள் எழுதிய கூபை அரசியல் சிறுகதை முற்றும்